இந்த அற்புதத்தை காமிச்சு அற்புதத்தை காமிச்சியே ஜனங்களை எங்க கொண்டு வர்றாங்கன்னா இயேசு வண்டையில கொண்டு வருகிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, என்னை பின்பற்ற விரும்பினால் சிலுவையை சுமக்க வேண்டும். இவன் மேன்மைகளுக்காக அற்புதங்களுக்காக இயேசுவை பின்பற்ற வந்ததுனால இவன் இப்ப சிலுவையை சுமக்கிறதுக்கு அவனுக்கு என்ன இல்லை, தகுதி இல்லை, மனசு இல்லை. உடனே கிறிஸ்துவத்தை குறை சொல்றான், சபையை குறை சொல்றான், ஆண்டவரை விட்டு விலகி போறான். கடந்த நாட்களில் ஒரு ரெண்டு நபர்களை நான் சந்தித்தேன். அவங்க ரெண்டு பேருக்குமே அறுபது வயசு. அவங்க என்கிட்ட பேசுகிறாங்க, எனக்கு தெரியாத வசனத்தெல்லாம் அவங்க பேசுகிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, ஆண்டவரே இல்லைங்க, ஆண்டவரை நம்பி இன்னைக்கு நான் நடுத்தெருவில் நிற்கிறேங்க, ஆண்டவரால் எனக்கு எதுவுமே செய்யலைங்க, என் வாழ்க்கையை இப்படி வச்சிருக்கிறாரு அப்படி வச்சிருக்கிறாருன்னு சொல்லி என்கிட்ட பயங்கர ஆர்கியூமெண்ட்டு. ஏப்ரல் மாதம் எனக்கு பிறந்த நாள், அன்னைக்கு கூட ஆண்டவரை விட்டுட்டு வெளியில் போயிடலான்னு இருக்கிறேன், ஊழியத்தை விட்டுட்டு போயிடலாம் இருக்கிறேங்கிறாங்க. எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. ஆண்டவர்கிட்ட உட்காந்து கேட்டால் ஆண்டவர் சொல்கிறாரு, இவர்கள் என்னை பின்பற்றவில்லை, மேன்மைகளுக்காக என்னை பின்பற்றினார்கள். ஏதோ ஒன்று ஆண்டவரிடத்தில் கிடைக்கும் என்பதற்காக ஆண்டவரை பின்பற்றுகிறார்கள். ஆனால் ஒன்னே ஒன்று நான் இங்கே தைரியமாக சொல்ல முடியும், எதுவுமே வேணான்னு ஆண்டவரை பின்பற்றி பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அல்லேலூயா. எல்லாவற்றையும் நிறைவாய் கொடுக்க கர்த்தர் போதுமானவராய் இருக்கிறார். நீங்க நல்ல ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ளணும். உங்களுடைய இருதயத்துக்கும் ஆண்டவருக்கும் ஒரு டைரக்ட் கனெக்ஷன் இருக்கிறது. உங்களுடைய சிந்தனைகளுக்கும் ஆண்டவருக்கும் ஒரு டைரக்ட் கனெக்ஷன் இருக்கிறது. இந்த வெளி தோற்றத்தை ஆண்டவர் ஒரு நாளும் பார்க்கிறது கிடையாது. நீங்க வெள்ளை ட்ரெஸ் போட்டிருக்கீங்களா, கருப்பு ட்ரெஸ் போட்டிருக்கீங்களா, நகையை கலட்டினீங்களா கலட்டலையா, நீங்க எப்படிப்பட்டவர்களா இருந்தாலும் சரி, இதை பார்த்து ஏமாறுகிறவர் ஆண்டவர் அல்ல. அவர் நம்முடைய உள்ளந்தரியங்களை சோதித்து அறிகிறார். ஆகவே தான் எந்த பிரசங்கம் நான் பண்ணாலும் உங்ககிட்ட சொல்றது என்னன்னா, முதல்ல இருதயத்தை ஸ்திரப்படுத்துங்க. ஒரு சர்ச்சில் போய் நான் பிரசங்கம் பண்ணேன். போ அந்த சபையில் இறங்கினோடனே என்கிட்ட சொல்லிட்டாங்க, பாஸ்டர் நீங்கள் இந்த கலர் ட்ரெஸ் எல்லாம் போட்டு பிரசங்கம் பண்ணக்கூடாது, வெள்ளை கலர் தான் போடணுன்னாங்க. நானும் அதை போட்டுக்கிட்டு பார்த்து சுடிதார் மாதிரியே இருந்துச்சு, வெக்கமாக இருந்துச்சு போகிறதுக்கு. சரி பரவாயில்ல, சுடிதாராக இருந்தாலும் பரவாயில்ல, டேபிள் பாதியை மறைச்சிருமேன்னு போய் நின்னேன். பிரசங்கம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே உள்ளே வந்து உட்காந்துருந்தேன் அந்த ரூமில். அப்போ அந்த பாஸ்டர் வந்தார் சிரிச்சுக்கிட்டே, பாஸ்டர் பிரசங்கம் நல்லா இருந்துச்சு, ஆனால் எங்கள் மூப்பர் சொன்னார், பாஸ்டர் பாதி வெள்ளை பாதி கருப்பு போட்டிருந்தார்ல அப்படின்னு உங்களை கண்டுபிடிச்சிட்டார். எப்படி அந்த ஃபுல் பீட்டு கீழே நின்று என்னையை உத்து உத்து பார்த்துருக்கிறார். அப்போ அவர் வசனத்தை கேட்கலையா, பிரசங்கத்தை கேட்கலையா? எத்தனை பிர வார்த்தைகள் அவர்களை மாற்றுவதற்காக நான் பேசியிருந்தேன், அதை அவர் கவனிக்கலையா? இல்லை பாஸ்டர் பாதி கருப்பு போட்டிருந்தாருன்னு தான் சொன்னார் அப்படி. நானே கருப்பு தான்யா, அதுக்காக என்னைய வெளியே விரட்டிட முடியுமா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. இன்னைக்கு ஜனங்களுடைய இருதயம் கர்த்தரை பின்பற்றுவதில் தவறு இருக்கிறது. என்ன இருக்கிறது? இன்னைக்கு நீங்களும் நானும் கூட சில நேரம் தவறை செய்து விடுகிறோம். என்ன தவறு தெரியுமா? ஆண்டவரை தேடுவதே ஏதோ ஒரு மேன்மைக்காக தேடி விடுகிறோம். ஆண்டவர் எனக்கு இதை கொடுத்தா போதும், ஆண்டவர் எனக்கு ஒரு வேலையை கொடுத்தா போதும். ஒருத்தங்க உபவாசம் போட்டு ஜெபம் பண்றாங்க. அவங்க கிட்ட போய், சகோதரி எதற்காக உபவாசம் போட்டிருக்கிறீங்க?
அவங்க உடனே சொல்கிறாங்க, என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கணும் பாஸ்டர், அதுக்காக நான் உபவாசம் போட்டிருக்கிறேன். ஒருத்தங்கிட்ட போய், ஏன் நீங்கள் இன்றைக்கி உங்கள் வீட்டில் ஜபக்கூட்டம் வச்சுருக்கிறீங்க? எங்கள் வீட்டுக்குள்ளே சமாதானம் வரணும், அதுக்காக ஜபக்கூட்டம் வச்சுருக்கிறேன். இப்படி ஒவ்வொருவரும் ஆண்டவரை தேடுகிற காரியத்தில் ஒரு டிமாண்ட் பண்ணி தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் எனக்கு இதை கொடுத்தா நான் ஆண்டவரை தேடுவேன். நான் ஆண்டவரை தேடி வருகிறதே எதற்காகத்தான்? இந்த காரியத்துக்கு தான், அந்த காரியத்துக்கு தான் என்று சொல்லி எதையாவது ஒன்றை வைத்து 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 ஆண்டவரை தேடி தேடி நம்ம ஆண்டவரை வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கிறோம். அல்லேலூயா. நம்ம ஆண்டவரை வேதனைப்படுத்திட்டே இருக்கிறோம். எதனால வேதனைப்படுத்துறோம் அப்படின்னு நீங்க என்கிட்ட கேட்டீங்கன்னா, நீங்க அவரை தேடி வரதையே ஆண்டவர் வேதனையா பார்க்கிறாரு. இன்னைக்கு நான் அனிதாவுக்கு கால் பண்றேன். அனிதா நல்லா இருக்கியாமா? சார் இவ்வளோ அன்பா கால் பண்றாரு. அனிதா அந்த ஜிபேல ஒரு நூறுரூவா போட்டு விட்றியா அப்படின்னு நான் கட் பண்ணிட்டேன். திருப்பி ரெண்டு நாள் மூணு நாளுக்கு அப்புறம், அனிதா நல்லா இருக்கியாப்பா? சார் மாமா நம்ம எவ்வளோ அன்பாக கால் பண்ணுறாரு. அனிதா இன்னைக்கு அப்படியே உன் பைக்கு கொஞ்சம் எனக்கு கிடைக்குமா? நான் விருதுநகர் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். திருப்பி மூணாவது முறையும் அனிதான்னு கால் பண்ணும்போது ராங் நம்பர் அப்படின்னு கட் பண்ணு. என்னது, அனிதாவுக்கு தெரிஞ்சு போச்சு, இவர் கால் பண்ணுறாருனாலே ஏதோ கேட்கறதுக்கு தான் கால் பண்ணுறாரு. இப்போ ஆண்டவருக்கும் தெரிஞ்சு போச்சு, இவன் சர்ச்சுக்கு வாரானாலே ஏதோ ஒரு காரியத்துக்காக தான் வாரான், இவன் முழங்கால போடுறானாலே ஏதோ ஒரு காரியத்துக்காக தான் போடுறான், ஏதோ தேவைக்காக ஆண்டவரை தேடி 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 நம்ம பழகுனதுனால இப்போ எப்போ ஆண்டவர் சமூகத்துக்கு வந்தாலும் ஆண்டவருக்கு தெரியும் இவன் ஏதோ ஒரு தேவைக்காக வந்திருக்கிறான். அப்போ நாம முதல்ல எதை மாற்றணும் தெரியுமா? கிறிஸ்துவை தேடுகிற அந்த எண்ணங்களை நம்ம மாற்றணும். ஆண்டவர் கேட்குறாரு, ஹே பொல்லாதவர்களாகிய நீங்கள், நம்மளை பார்த்து சொல்றாரு. என்ன சொல்றாரு? பொல்லாதவர்கள் நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு மீனை கேட்டால் நீங்கள் பாம்பை கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டேன் ஆண்டவரே. முட்டையை கேட்டால் கல்லை கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டேன் ஆண்டவரே. அப்போ நான் மட்டும் உங்களுக்கு இப்படி செய்வேனா? உங்களுக்கு மேன்மையானவைகளை நான் ஆட்டோமேட்டிக்காகவே தருவேன். ஏன்னா நீங்களாம் என்னுடைய பிள்ளைகள். அல்லேலூயா. அவர் நம்முடைய தகப்பனாய் இருக்கிறார், அவர் கடவுளாய் அல்ல. இந்த உலகத்தில் நிறைய கடவுள் இருக்கு. கண்ணை குத்திரும், காதை குத்திரும், தோலில் அதை மாட்டிக்கிட்டு தொங்குறாங்க, இதை மாட்டிட்டு தொங்குறாங்க, என்னென்னமோ பண்றாங்க. ஆண்டவர் சொல்றார், நீ இப்போ நீ எந்த பரிகாரமும் பண்ண வேண்டாம், உனக்காக நான் பரிகாரம் பண்ணிட்டேன். இப்போ நீ யாரு தெரியுமா? என் ரத்தத்திலான உடன்படிக்கை என் பிள்ளைகளாய் இருக்கிற. அல்லேலூயா. நீ கேட்கிறியோ கேட்கலையோ, நீ விரும்புறியோ விரும்பலையோ, ஆட்டோமேட்டிக்காக உனக்கு ஆசீர்வாதங்கள் வந்து கொண்டே இருக்கும். இப்போ ஏஞ்சலும் ஜேக்கும் ஒவ்வொரு நாளும் இப்போலேருந்தே, அப்பா உங்கள் சொத்தை எனக்கு எழுதி வச்சிருங்க, அப்பா உங்கள் சொத்தை எழுதி வச்சிருங்க, ஒவ்வொரு மாதமும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்களா? சுவிதா என்னைக்காவது மனோக்கா கூப்பிட்டு, ஏம்மா அந்த இடத்த என் பேரில் எழுதி வச்சிருவீங்களாமா அப்படி கேட்டுக்கிட்டே இருந்தா? அப்படி கேட்க மாட்டாங்க. ஏன் தெரியுமா? நாட்கள் வரும்போது, நேரம் வரும்போது அந்த சொத்துக்கள் ஆட்டோமேட்டிக்காக யாருக்கு கிடைக்கும்? ராஜேந்திரன் கட்டியிருக்கிற வீடு குயின் கேட்குறாலோ இல்லையோ, கேட்கலாட்டினாலும் அந்த வீடு எனக்கு வேணான்னு சொன்னாலும் வேணும்னு சொன்னாலும் வேணான்னு சொன்னாலும் யாருக்கு தான் கிடைக்கும்? அது மாதிரி தான் ஆண்டவர் சொல்றார், ஏற்ற காலம் வரும்போது. ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா. நீ அவருடைய கரத்துக்குள்ளே அடங்கி இருந்தால் நான் உன்னை உயர்த்துவேன். உயர்த்துங்க, உயர்த்துங்க, உயர்த்துங்க. நீ கேட்க தேவையே இல்லை. நீ உயர்வுக்காக தான் என்னுடைய சமூகத்துக்கு வருகிறாய். ஆனா எனக்கு தெரியும் உன்னை எப்போ உயர்த்தணுங்கிறது. உங்க வாழ்க்கையில இந்த கிரியைகளை நீங்க கொண்டு வந்தீங்கன்னா நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. எனக்கு எப்சிட்ட பிடிச்ச ரொம்ப நல்ல குணம் என்ன தெரியுமா? சொல்லட்டா உங்களுக்கு? என்ன பிரசங்கத்தை கேட்டாலும் அந்த வாரம் பூரா நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களோ இல்லையோ, எப்சி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கும். உண்மையாகவே நான் ஆச்சரியப்படேன், பரவாயில்லையே, ஒரு பாஸ்டருடைய மனைவியாக இருந்தாலும் இப்போ நானே கடைபிடிக்கிறேன்னு இல்லையோ. அன்றைக்கி துதியை பற்றி பேசிட்டு போனால் பிள்ளைகளை பூரா அடித்து உட்கார வச்சு எல்லாம் துதி, பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் துதி. அப்பா அங்கே மேடையில் சொன்னார்ல, என்ன கே கவனிக்கலையா கேட்கலையா, ஒரு கண்டிப்பு. எங்கள் அம்மாவும் அப்படி தான் எங்களை கொண்டு வருவாங்க. நீ பிரசங்கம் பண்ணுறது முக்கியம் இல்லைப்பா, அதுபடி நீ நடக்கணும். ஒவ்வொரு நாளும் அந்த காரியத்தில் நாங்கள் கவனமாக இருக்கிறதுனால கர்த்தர் எங்கள் மேலே கவனமாக இருக்கிறார். பாயிண்ட் புரிஞ்சிருச்சா? நான் தேவனுடைய காரியத்தில் கவனமாக இருக்கேன். யா, இன்னைக்கு இந்த பிரசங்கத்தை கேட்டேன், இன்னைக்கு ஆண்டவர் எனக்கு இப்படி கற்றுக் கொடுத்திருக்கிறாரு, இந்த மாதிரி நடக்க சொல்லி ஆண்டவர் எனக்கு சொல்லியிருக்கிறாரு, ஆகையால் நான் அவருடைய சத்தத்துக்கு உண்மையாய் கவனமாய் செவி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நீங்க அந்த காரியங்களை செய்ய ஆரம்பிச்சிட்டா போதும், அவர் உங்க மேல கவனமாய் இருப்பார். எத்தனை கூட்டம் இருந்தாலும் அவருக்கு தெரியும், என் பிள்ளை என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிற பிள்ளை.
நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.